அந்தி நேரத்து செவ்வானம் நிர்மலமாக இருந்தது. உறைவிடம் தேடி மரங்களை வட்டமிடும் பறவைகளின் கூட்டுக்கீசல்களும் எப்போதாவது ஒரு தரம் சாலையில் விரையும் பாரவுந்துகளின் இரைச்சலும் இக்கிராமத்தின் அமைதியை குலைக்கின்றன. இதுவரை என்னுடன் பேசிக்கொண்டிருந்த எங்கள் குடும்ப நண்பரான நல்லையா பத்தர் சால்வையை உதறி தோளில் போட்டுக்கொண்டு எழுந்து போகையில், உனது வாழ்க்கை உனது இஷ்டம், ஏதோ நல்லபடி யோசித்து நல்ல முடிவுக்கு வா மகன் என்பதில் நல்ல நல்லவென்பதை அழுத்தி பழுக்கிவிட்டு மென்னுருளில் கலந்து போனார். மேற்கு திசையிலிருந்து சோகம் சுமந்து மாங்குயிலின் கூவலொன்று விட்டுவிட்டு மிதந்து வந்து கொண்டிருந்தது. குயிலின் கூவலோடு பக்தர் சொல்லிவிட்டு போன விஷயம் என் மனதை கலைத்து போடவும் அது ஐந்தாறு ஆண்டுகளுக்கு முன்பதான முன்னிகழ்வுகளுக்கு நடைபோடுகிறது. முன்னால் எதுவித முடிவுக்கும் வர முடியவில்லை. பல்கலைக்கழகம் புகுமுக வகுப்பு வரைதான் படித்திருந்தேன். பல்கலைக்கழகனுள் புக முடியவில்லை. பல நோக்கு கூட்டுறவு சங்கத்தின் விற்பனையாளர் கூடத்தில் சிற்றூழியங்களை பெற்றுக்கொள்ள முடியாமலும் இருந்தது. தந்தையும் அகாலமாக மறந்து சென்று விட்டதை என்னவென்று சொல்வது? வாழ்ந்த காலத்தும் பொறுமைய மேலாண்மை அறியாத வெள்ளந்தியாக இருந்ததே தவிர குடி அபின்ம நாகரிக பழக்கங்கள் எதுவுமே இல்லை. என்ன உழைத்த செல்வங்கள் எதையும் சேமித்து வைக்க தெரியவில்லை. தன் நட்பு வட்டத்தில் நம்பிக்கையானவர்கள் என்றெண்ணி சிலரோடு சில சீட்டுகளையும் கட்டியிருந்தார் அப்பா. அப்பா மறைந்து விடவும் சீட்டு பிடித்தவர்கள் அதைவிட வேகத்தில் சிட்டாய் பறந்து விட்டார்கள். சுற்று வட்டாரத்தில் உள்ள தென்னந்தோப்புகளின் மரங்களுக்கு இயற்கை பசை பதித்தல், தொட்டிகளில் ஊறப்பட்ட தென்னை தேங்காய் மட்டைகளை அடித்தும் தொதுத்தும் உடல் உழைப்பிலான ஊதியம் என்பதும் அம்மா தங்கை தேன்மொழியின் வயிறுகள் கழுவப்படும். அப்போது என் மடியில் கனமில்லை. என்னுடைய உடைமை என்று துருவேறிய ஒரு மிதியுண்டும் இரண்டு நாலு முழம் கதர் வேட்டியும் ஷர்ட்டுகளும் மட்டுமே இருந்தன. டிஷர்ட், ஜீன்ஸ் என யாரும் வசதியான வீட்டு பையன்கள் அணிவதையெல்லாம் கண்ணால் மட்டும் தான் என்னால் பார்க்க முடிந்தது. எங்களுக்கு நெருங்கிய உறவென்று இருப்பவர் என் தாய்மாமன் மட்டும்தான். அவரது முழு பெயர் மட்டும் தீனதயாளன் முத்துக்குமார். ஊரவர் அவரை முத்துக்குமார் என கூப்பிடுவர். அத்தை கோதுமை நிறத்தில் அழகாக இருப்பார். மாமா முதல் தர எழுத்து விளையாளராக அரசு பணியில் இருந்தவர். அத்தை சிறு தீவனகத்தின் மருத்துவர்கள் பொறியாளர்கள் கோரும் அளவுக்கு ஏராள சீதனம் கொண்டு வந்து மாமா குடும்பத்தில் சங்கமாகியதால் அத்தையை பற்றி மேலதிக எதுவும் எங்களுக்கு தெரியாது. இந்த முத்துக்குமார மாமாவின் தங்கையை எங்கள் அப்பா காந்தர்வமாக மணம் புரிய அந்த காலத்திலிருந்தே இரண்டு குடும்பங்களுக்குமாக ஒட்டுறவில் விரிசல் ஏற்பட்டுவிட்டது. எங்கள் மாமாவைப் போல அல்லாமல் எங்கள் தாத்தாவை ஊருக்கே நியாயம் சொல்லக்கூடிய ஒரு நியாயவான் என்பார்கள். இருந்துமே இந்த விரிசல் எப்படி ஆழமானது என்பது இன்று வரை எமக்கு புரியவில்லை.
நாங்கள் சிறுவர்களாக இருந்த பொழுதே தாத்தாவும் பாட்டியும் காலகதி அடைந்து விட்டதால் அவர்களின் மடியில் தவழ்ந்து ஓடி விளையாடும் பாக்கியமும் நமக்கு இருக்கவில்லை. விரிசலும் வெளியும் மட்டுமே அதிகம் வாழ்ந்திருந்தன. மாமா பொது வேலைகள் திணைக்களத்தில் முப்பது ஆண்டுகள் எழுதுவினையராக தேய்ந்து ஓய்ந்த வயதில் இப்பொழுதுதான் தலைமை எழுதுவினையாகியுள்ளார். அவரது பணி ஓய்வுக்கு இன்னும் நான்கைந்து ஆண்டுகளே உள்ளன. அவர்களின் மூத்த மகன் மாதவன் கொழும்புவில் தும்பு மெத்தைகள் ஏற்றுமதி குழுமத்தின் ஆலோசனை அலுவலராக பணியாற்றுகிறான். அக்குழுமமே வழங்கியுள்ள வளமனை சீர்ந்தன வசதியான வாழ்வு அவனது ஆகும். அடுத்தவள் கோசலை. தீவு முழுவதும் நீரிருக்கும் இயந்திரங்கள், மிதியுந்துகள், உழவு இயந்திர உதிரி பாகங்கள் விநியோகிக்கும் ஒரு குழுமத்தின் சொந்தக்காரனின் குடும்பத்தில் திருமணம் செய்து கொடுத்திருந்தனர். அடுத்தவள் தான் அருவி. தாயின் கோதுமை நிறத்தை கொண்டிருக்கும் அழகி எங்கேதாவது எம் தெருக்களில் குறுக்கிட்டாலோ எங்களது செங்காரி பசு அறுத்து கொண்டு அவர்களது தோட்டத்துக்குள் புகுந்து கொண்டு அதை நான் பிடித்து வரப்போகும் வேளையிலோ ஒளிந்து கொள்வாள். கேட்டால் வெக்கமாம். எனக்கும் அவள் மீது ஒரு பாசம்தான். மாமாவை வழிக்கு கொண்டு வருவது வல்லையாக இருக்கும் என்பதால் அந்த ஈர்ப்பிலிருந்து அப்படி ஒன்றுமில்லை என என்னை தேற்றிக் கொண்டிருந்து விட்டேன். அடுத்தது அயனும் கவினும். அங்குள்ள வித்தியாசத்தில் இரண்டு பையன்கள் ஐந்து ஆறும் படிக்கிறார்கள். நல்லையா பத்தர் எங்கள் வீட்டுக்கு வரும் ஒவ்வொரு தடவையும் தேநீரோ கோப்பியோ குடித்துட்டு ஆலோசனை எல்லாம் செய்துவிட்டு, நீ எதுக்கும் நீங்கள் மாதவனை கை நழுவ விடப்படாது, எப்படிக்கும் ஆளை மடக்கி தேன்மொழி கழுத்தில ஒரு தாலியை கட்டிவிட வேணும் என்பார். அவர் சொல் பலிக்காதா என ஏங்கிக் கொண்டுதான் உள்ளேன். அப்பாவின் இறுதி சடங்குகளில் மாமா செலவு செய்த ஆயிரத்தி நூறு ரூபாய் பணத்தை கூட நான் முப்பத்தோராம் நாட்காரியங்களில் கழித்து கொண்டு போய் கொடுத்த போது வாங்கி உள்மடியில் சொருகிக் கொண்ட மாமாவின் உள்மனம் பத்தருக்கு இன்னும் சரியாக பிடிபடாத போல. ஒரு நாள் போய் மாமாவிடம் லேசாக கதை விட்டு பார்த்திருக்கிறார். இது என்ன விசர்கதை காணும் நீர் பறையிறது, அவன் வெளிநாட்டுக்காரங்களோட பிஸ்னஸ் செய்கிற, அவங்க வந்து போற பெரிய கம்பெனியில டிராக்டர்ஸ் ரேஞ்சில் வேலை பார்க்குறான். இவள் பத்தாவது அரும்பொட்டியிலே பாஸ் பண்ணியிருக்கிற கிராமத்து பெட்டை, இங்கிலீஷும் வராது. இவள் கொழும்புக்கு போய் அவன் ஸ்டேட்டஸ்க்கு சமாளிப்பாளே. ஒரு தாய் மாமனை இப்படி ஸ்டேட்டஸ் பார்த்து சுற்றுறதுக்குள்ள ஒரு தகப்பன் இல்லாத பிள்ளையை கை கழுவி விடுறது அறமில்லை தம்பி. சீதனம் கூட எங்களுக்கு இரண்டாம் பட்சம்தான். ஆனால் அவனுக்கு அந்த இடத்துல சமாளிச்சு வாழக்கூடிய ஒரு படித்த பிள்ளையை தான் நாங்கள் கட்டி வைக்கணும். எப்படி விளக்கப்படுத்தினாலும் நிலைமையை புரிஞ்சு கொள்றீலே மாமா என அவர் பேசிக்கொண்டு இருந்தார். இப்படியாகவே நாட்கள் நகர்ந்து செல்லவே என்னதான் எனக்குத்தானே சமாதானங்கள் கூறிக்கொண்டிருந்தாலும் அதல பாதாளத்தில் இருக்கும் என் பெருமை சோகம் என்னை அரித்து கொண்டிருந்தது. நிரந்தர வருமானத்தோடு ஒரு வேலையை தேடி அலைந்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் மதியம் நல்லாப்பத்தர் தன் மிதியுந்தில் வீட்டுக்கு வந்திருந்தார். நடப்பில் அவர் எங்கள் வீட்டு மாலையிலோ இரவிலோ வந்து பேசி கொண்டிருந்து விட்டு வீடு திரும்புவதுதான் வழமை. அன்று முகத்தில் ஒரு பிரத்யேக விகர சிரிப்பு பூத்திருந்தது. அவர் தன் வியாபார விடயங்களுக்காக பேச வந்திருப்பார் என நான் எண்ணிக்கொண்டு இருந்தேன். அதே போல அவர் சொன்ன விஷயமும் எனக்கு மகிழ்ச்சியைத்தான் கொடுத்தது. திருமணங்களுக்கோ போகும்போது விசிறிக்கொள்ளும் குணேக மறிக்கொழுந்து வாசமும் அவர் கூட வந்திருந்தது. என் மனதுக்கு திருமணம் ஏதோ நல்ல செய்திதான் என சமிக்கை சொல்லி கொண்டிருந்தது. அம்மாவோ தங்கையோ கொடுத்த பால் காப்பியை ரசித்து குடித்த பின், இந்த காலத்தில் என்னால் கூட ஒருவருக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுக்க முடியாது என்பதை நம்ப முடியாமல் இருக்கு என்றார். மேலே என்னதான் சொல்ல போகிறார் என்கிற ஆவலில் நானும் அம்மாவும் அவரது முகத்தையே பார்த்து கொண்டிருந்தோம். அவரே பின்தொடர்ந்து பேசினார். நித்திய கல்யாணி ஜுவல்லர்ஸ்காரர் என நான் ஓனருக்கு வேலைகள் செய்து கொடுக்கிற குடும்பம் ஒன்று கண்ணாத்திட்டில் இருக்கு. அவர்களுக்கு அக்கவுண்ட் செக்ஷனில் வேலை செய்ய ஒரு நேர்மையான கணக்காளர் தேவையாம். அதுதான் நான் தம்பியின் பெயரை குடும்ப பின்னணியெல்லாம் எடுத்து சொல்லி உரக்க பரிந்துரைக்கிறேன். அவர் முதலாளிக்கு வேணுகோபால் என்று பெயர். பூர்வீகம் திருச்சி மாவட்டம். நம்ம தியாகராகவர் தனக்கு ஒரு சித்தாப்பாவாம். தங்கமான மனுஷன். இன்னைக்கு பின்னேரமே உம்மை கூட்டிட்டு வர சொன்னார். அதனாலதான் தகவலை சொல்லி உம்மை கூட்டிட்டு போலாம் என்று வந்தேன் என அவர் சொன்னதுதான் தாமதம். முகத்தில் மகிழ்ச்சி. அவர் அந்த வேலை தனக்கு கிடைக்காதா என்று ஒரு ஏக்கம் உண்டு. அன்றே சுணக்காமல் வெள்ளைக்குட்டி என்பவருடைய வாடகை வண்டியை அமர்த்தி கொண்டு வேணுகோபாலாச்சாரியாரின் வீட்டை அடைந்தோம். அவரே எழுந்து வந்து எங்களை வரவேற்று உள்ளே அழைத்து போனார். முதல் பார்வையிலேயே என்னை அவருக்கும் எனக்கு அவரையும் பிடித்து போய்விட்டன. அடுத்த திங்களே வேலையில் சேர சொல்லிவிட்டார். நான் கல்லூரியில் படித்திருந்த கணக்கியல் அவர்கள் வணிகத்தின் நிதி முகாமைத்துவையை கற்றுக்கொள்ள உதவியது. விரைவிலேயே அவர்களின் நிதி முகாமைத்துவையெல்லாம் கற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டேன். பல பல யுக்திகளை எல்லாம் கையாண்டு கணக்கு பதிவேடுகளை பயன் செய்யும் விதங்களை எல்லாம் இரண்டு மூன்று மாதங்களிலேயே அவர்களிடம் கற்றுக்கொண்டு விட்டேன். தங்க நகைகள், சவரின்கள், பிஸ்கெட்டுகள் அவற்றின் விலை எப்போது ஏறும் எப்போது இறங்கும் என்பது போன்ற நுணுக்கங்கள், நகை தொழிலாளருக்கு தங்கத்தை நிறுத்தி கொடுப்பது, தயாரிப்புகளுக்கான பின்னணிகளை சேதாரங்கள் தள்ளி மீளச் சரிபார்த்து பெற்றுக்கொள்வதென நகை வியாபாரத்தின் சூக்குமங்கள் எல்லாம் எனக்கு அத்துப்படியாகிவிட்டன. இன்று அவர்களின் கம்பெனியில் நான் ஒரு நல்ல இடத்தை பிடித்து விட்டேன் என்பது மனதில் சந்தோஷம். கால ஓட்டத்தில் வேணுகோபாலாச்சாரியாருக்கும் எனக்குமான உறவு முதலாளி தொழிலாளி ஊழியன் என்ற நிலையிலிருந்து மாறி ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான உறவை போல மேலோங்கி வளர்ந்து கொண்டிருந்தது. என்னை மனசு நிறைந்த அப்பன் என்றுதான் அழைப்பர். நாம் ஒரே மேசையில் எதிரெதிரே இருந்து சாப்பிடுவதிலிருந்து ஊர்பாடுகள், உலகப்பாடுகள், அரசியல் அரட்டைகள், பத்திரிகைகளில் படித்த கடிவகையான அங்கதங்கள் பகிர்தல் என்றாகி எங்கள் குடும்பத்துக்கும் அவர்களது குடும்பத்துக்குமான உறவும் நெருக்கமும் மலர்ந்து நல்ல ஒரு உறவை பேணி காத்து அத்திய பந்துகளைப் போலாகிவிட்டோம். ஆச்சாரியார் கடைசி பந்துகளுடனான தொழிலாளர்களுடனான ஏதும் முரண்பாடு ஏற்பட்டால் முகத்துக்கு நேரே உச்சியால் இரத்தங்கிய விட்டு மாலையில் அவர்களிடம் அப்படி ஒன்றும் நிகழாதது போல, வீட்டில் ஒன்றும் விசேஷம் இல்லையாப்பா, பொண்ணு மருமோள் எல்லாம் இன்னும் முழுகிட்டு தான் இருக்காளையா என்பார். அவர்கள் வீட்டில் காலை ஆகாரமாக இட்லியோ தோசையோ வார்த்தால் அவர்கள் வீட்டு பணிப்பெண்ணிடம் தனியாக எனக்கு கடைக்கே கொடுத்து விட சொல்லியும் விடுவார். அந்த அளவுக்கு எனக்கு ஒரு தோள் கொடுத்து தோழன் போல் அப்பன் போல் ஆகிவிட்டார்.
ஊழியம் ஆரம்பமாகி ஆறு மாத காலத்தில் எழுநூத்தி ஐம்பது இலக்கத்தடத்தின் பேருந்தை தவறவிட்ட சில நாட்களில் நான் தாமதமாக பணிக்கு வந்ததை கவனித்தவர் தங்கள் வீட்டு தாழ்வாரத்தில் பாவிப்பின்றி நின்றிருந்த பிஎஸ்சி இருநூத்தி ஐம்பது சிசி ரக ரக உந்துளியை எனக்கு எடுத்துக்கொள்ள சொன்னார். கதர் வேட்டி சட்டை அணியும் என் முதலாளி காந்தியத்தில் மட்டுமல்லாது நேரம் கிடைத்த வேளைகளிலெல்லாம் சிவஞான போதத்தில் திருவருட்பணியிலும் சிக்கெடுத்து சீட்டு கிருஷ்ணமூர்த்தியிலும் தோய்ந்திருந்தார். இப்படியாக போகவே அடுத்ததாக மாமன் மகளை கட்டிக்கலாமா என்று அவர் கேட்டதுதான் தாமதம். மனதினுள்ளே ஏற்பட்ட தயக்கம் இன்று வரை மாமன் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறேன். உள்ளே சென்று பெண் கேட்கலாமா, அல்லது எனக்கு கிடைத்த இந்த பணியினும் அதற்கு அடுத்தபடியாக நான் மேலே உயர்ந்த கதையினும் பகுதி இரண்டில் சொல்கிறேன், மறக்காம கேளுங்க. நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். ஏழை மருமகனை மாமனார் எப்படி ஒத்துக்கொண்டார் என்பதையே இந்த கதையில் சொல்லியிருக்கிறேன். நன்றி.